கதவம் சேனல் நேயருக்கு என்னோட பணிவான வணக்கங்கள். இன்றைய தினம் இந்த காணொலியில் எதை பற்றி பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தை அமாவாசை வந்துருச்சு. சரிப்பா, இவன் தை அமாவாசையோட பெருமையை பற்றி தான் பேச போகிறான். இருக்கிற அமாவாசையில் ரெண்டு அமாவாசை சிறந்த அமாவாசை, ஒன்று தை அமாவாசை, இன்னொரு ஆடி அமாவாசை. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று உத்தராயண புண்ணிய காலத்தில் ஆரம்பிக்கும் காலகட்டத்திலையும் இன்னொரு தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பிக்கிற காலகட்டத்திலையும் இருக்கிறதுனால இந்த ரெண்டு அமாவாசை பித்தர்களுக்கு ரொம்ப சிறந்த அமாவாசை. இப்படிலாம் தான்ப்பா சொல்ல போகிறான் அப்படின்னு நினச்சிங்கன்னா இல்லைங்க. இந்த காணொலியில் நான் எதை பற்றி சொல்ல போகிறேன்னு சொன்னேன்னா, தை அமாவாசை அன்னைக்கு நிகழ்ந்த ஒரு சிறப்பான ஒரு விஷயத்தை பற்றி தாங்க சொல்ல போகிறேன். அதிலும் நீங்கள் ஒரு அம்பாள் பக்தர்னு சொன்னோன்னா கண்டிப்பாக இந்த காணொலியை கேட்கணுங்க. சரிங்க, நம்ம காணொலிக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து காணொலியை பார்க்காதவங்க இது போல் நல்ல விஷயங்களை இழக்க நேரிடுன்னு சொல்லிடுங்க. சரிப்பா, நீ சொல்கிறது அருமையாக இருக்குன்னா மற்றவங்களுக்கு பகிருங்க, ஒரு லைக் ப்ரெஸ் பண்ணுங்கள். சரிங்க, இந்த தை அமாவாசை அன்னைக்கு அப்படி என்னப்பா சிறப்பான ஒரு விஷயம் நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அதுக்கு திருக்கடையூருக்கு போகணும். திருக்கடையூரில் அம்பாள் சன்னிதானத்தில் சேவை செய்யக்கூடிய ஒரு ஐயர் இருக்கிறார். அவர் பேர் சுப்பிரமணிய ஐயர். இந்த அம்பாள் சன்னிதானம்ன்றது எந்த இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருக்கடையூரில் இருக்கக்கூடிய அபிராமி வல்லி சமேத அமிர்த கடேஸ்வரர் ஆலயத்தில் இந்த சுப்பிரமணிய ஐயர் அபிராமி சன்னதியில் அபிராமிக்கு சேவை செஞ்சு கொண்டிருக்கிறார். இந்த மாதிரி சேவை செஞ்சிருக்கும் காலகட்டத்தில் அம்பாள் மேலே மிகுந்த பாசம் உடைய இவர் அம்பாளை ஒரு ஜோதி சொரூபமாமே தியானத்தில் பார்ப்பார். தினமும் பார்த்து மகிழ்விக்கக்கூடிய அளவில் அவர் இருப்பார். இதனால் என்ன ஆகும்னு சொன்னா, மற்றவங்களுக்கெல்லாம் இவரை பார்க்கும் பொழுது ஒரு பைத்தியக்கார மாதிரியே தெரியும். அதை வந்து ஏளனம் கூட மக்கள் செய்வாங்க. அதை பற்றிலாம் இவர் பெரிதும் கவலைப்பட்டதா தெரியல. இவர் தொடர்ந்து அபிராமி மேலே இருக்கிற ஒரு பாசத்தில் என்னைக்கும் பார்த்தீங்கன்னா தியானம் பண்ணி கொண்டே இருப்பார். இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் தை அமாவாசை தினத்தன்னைக்கு ஒரு மகாராஷ்டிரா வம்சாவளியில சேர்ந்த சரபோஜி மன்னர் அங்கே இருக்கிற நீர்நிலையில, அதாவது நதியில குளிச்சுட்டு இந்த அமிர்தகடேஸ்வரர் ஆலயத்தில் அபிராமி வள்ளியை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வரார். அந்த மாதிரி வரும்பொழுது வந்து சுப்பிரமணிய ஐயர் அம்பால தியானம் பண்ணி கொண்டு இருக்கிறார். அதனால் ராஜா வந்ததை வந்து கவனிக்காம இருக்கிறார். ராஜாக்கு என்ன தோன்றதுன்னா, ஒரு ராஜா வந்திருக்கேன், என்ன கூட கவனிக்காம இவர் என்ன பண்றாருன்னு தோணுது. பக்கத்தில் இருக்கிறவங்கள பார்த்து கேட்கிறார், இவர் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு. அப்போ பக்கத்தில் இருக்கிறவங்க என்ன சொல்றாங்கன்னா, இவர் ஒரு பித்தன், அம்பாள் மேலே ஒரு பைத்தியமாக இருக்கக்கூடியவர், இவர் வந்து அம்பாலே தனக்கு காட்சி கொடுப்பார் தியானத்தில் இருக்கும்போது நினச்சிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே இதை நம்பாமல் அந்த மன்னரும் என்ன பண்ணுறாருன்னா, அவர்கிட்ட ஒரு கேள்வியை கேட்கிறார். என்ன கேள்வி கேட்கிறாருன்னா, இன்றைய திதி என்ன அப்படின்னு வந்து கேள்வி கேட்கிறார். இன்றைய திதி பௌர்ணமி அப்படின்னு சுப்பிரமணிய ஐயர் சொல்லிடுறார். எதனால் அப்படி சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, அவரோட தியானத்தில் அம்பாள் ஜோதி சுரூபத்தில் இருக்கும் பொழுது அவருக்கு பௌர்ணமி நிலவோட அழகை பற்றி அவருக்கு சிந்தனை வந்ததுனால பௌர்ணமி அப்படின்னு அவர் வாய் தவறி சொல்லிடுறார். அதுக்கப்புறம் இந்த மன்னரும் அந்த இடத்த விட்டு போயிடுறார். அதுக்கப்புறம் தியானம் கலைஞ்ச உடனே சுற்றி இருக்கிறவங்க என்ன நடந்தது அப்படின்னு இவர்கிட்ட சொல்றார். இவரை பார்த்து ஏளனமும் பண்றாங்க, இவர் ஒரு பைத்தியக்காரன்னு சொல்லிட்டு. இன்றைய திதி அமாவாசை, நீங்க எப்படி பௌர்ணமி சொன்னீங்க, நீங்க ஒரு பித்தர் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இதை கேட்ட உடனே இவர் மனசு வலி தாங்க முடியாம அபிராமி சன்னிதானத்துக்கு முன்னாடியே ஒரு தூண்ல ஒரு 100 கயிர்களை கொண்டு கட்டிக்கிட்டு அங்க ஒரு பள்ளம் தோன்றி அதுல விறகு கட்டையை போட்டு எரிச்சு ஒவ்வொரு கயிறா கழட்டி விட்டுக்கிட்டே இருக்கிறார். எதனால அப்படின்னு சொன்னா, தன்னுடைய 100வது கயிறை கழட்டி விடும்போது இந்த நெருப்புல விழுந்து இறந்துடலாம் அப்படின்னு முடிவு பண்றார். ஒரு சபதமும் எடுக்கிறார். அம்பாள் நேர்ல தன்னுடைய பக்தியை இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கும் மன்னருக்கும் உணர்த்தணும், அப்படி இல்லைன்னா இந்த விறகுல நான் விழுந்து இறந்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அம்பாளை நோக்கி ஒரு அந்தாதியை சொல்ல ஆரம்பிக்கிறார். அந்த அந்தாதி ஆரம்பிக்கக்கூடிய வார்த்தை பார்த்தீங்கன்னா, உதிக்கின்ற செங்கதிரே அப்படின்னு ஆரம்பிக்குது. இந்த அந்தாதியை ஒன்று ஒன்றா சொல்லிக்கிட்டே வரார். அதே மாதிரி சொல்ல சொல்ல ஒவ்வொரு அந்தாதியை சொல்ல சொல்ல அந்த கயிறை ஒன்று ஒன்றா அறுத்துக்கிட்டே வராரு. 79வது அந்தாதியில் அம்பாள் அவர் முன்னாடி தோன்றி அவர் மேலே இருக்கிற பக்தியை மெச்சி, நீ என்னுடைய சிறந்த பக்தர் அப்படின்னு சொல்லி அவளுடைய காதணி ஆகின தாடகம் அப்படின்ற ஒரு காதணியை எடுத்து வானில் தூக்கி போடுறாங்க. அந்த வானில் தூக்கி போட்ட அந்த காது தோடு பல கோடி நிலவுகள் எந்த அளவுக்கு ஜொலிக்குமோ அந்த அளவுக்கு ஜொலிச்சு அந்த சுப்பிரமணிய ஐயர் சொல்லக்கூடிய வார்த்தையான இன்றைய தினம் பௌர்ணமி அப்படின்ற மாதிரியே ஒரு காட்சியை கொடுத்து அங்க இருக்கிற மக்களுக்கு ஒரு பேரின்பத்தையும் கொடுத்து அவருக்கும் ஒரு பேரின்பத்தை கொடுத்ததுனால இந்த தினம் யார் யாருக்கெல்லாம் அம்பாள் மேல பக்தி இருக்கோ அவங்களுக்கு ஒரு சால சிறந்த தினம். இந்த சுப்பிரமணிய ஐயர் வேற யாரும் கிடையாதுங்க, அபிராமி பட்டர். அவர் சொன்ன அந்தாதி வேற எதுவும் இல்லைங்க, அபிராமி அந்தாதி. அந்த அபிராமி அந்தாதியோட சிறப்புகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் 100 அந்தாதி இருக்கு. இந்த 100 அந்தாதியும் ஒரு இரவில் சொல்லப்பட்டது. உதிக்கின்ற செங்கதிர் அப்படின்னு ஆரம்பிச்சு முடியும் போது உதிக்கின்ற அப்படின்னு உதிக்கக்கூடிய ஒரு அந்தாதியாக முடிக்கிறார். இந்த மாதிரி பல சிறப்புகள் உள்ள ஒரு அபிராமி அந்தாதி, பல விதமான சௌபாகியங்களை குடிக்கக்கூடிய இந்த அந்தாதி எவ்வளோக்கு எவ்வளோ இந்த தினத்தில் சொல்கிறோமோ அம்பாளுடைய அருள் கடாட்சம் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும்ன்றது உண்மைங்க. அது மட்டும் இல்லை, இந்த நிகழ்வுக்கு அப்புறம் மன்னர் அபிராமி பக்தர்கிட்ட மன்னிப்பு கேட்டு அவருக்கு தேவையான எல்லா விதமான சலுகைகளும் கொடுத்து பல நூற்றாண்டுகள் தன்னுடைய சங்கதிகள் நல்லா வாழ்றதுக்கு என்ன தேவையோ கொடுத்துட்டு போறாரு. அதே மாதிரியே இந்த அபிராமி பட்டரும் தொடர்ந்து அம்பாள் மேலே பக்தியோடு இருக்கிறாங்க. அதே மாதிரியே நம்மளும் அம்பாள் மேலே சிறந்த பக்தியோடு இருந்து அம்பாளுடைய அனுகிரகம் பெறணும்னு சொல்லி இந்த தை அமாவாசை அன்னைக்கு அம்பாளை பிரார்த்தித்து இந்த காணொலியை முடிக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.